இறைக்கு இறைக்கும் என்றும் அழியா அமுத தமிழுக்கும் என் முதல் வணக்கம். எந்தைக்கும் தாய்க்கும் என் மறுவணக்கம். இந்த பேரவையிலே குழுமியிருக்கிற இலக்கிய ஆளுமைகளுக்கும் தமிழ் ஆளுமையும் நல்ல இலக்கிய ரசிக மனமும் படைப்பாற்றலும் மிக்க மருத்துவ மா மேதைகளுக்கும் உள்ளத்தால் உயர்ந்த என் உறவுகளுக்கும் சுற்றத்திற்கும் நட்புக்கும் என் நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்றை சொல்ல வேண்டும், சில விஷயங்களை மனமிட்டு பேச வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். என் தந்தை தமிழ் உரைநடையிலே ஆழ்ந்த புலமை பெற்றவர், மரபு கவிதையிலே ஈடுபாடு உள்ளவர். அவர் ஜெமினி ஸ்டுடியோவில் தலைமை சேனல்காரராக இருந்திருக்கிறார். அதன் காரணமாக திரு எஸ் எஸ் வாசன் அவர்களுடனும் அவருடைய திருமகன் பாலசுப்ரமணியன் அவர்களுடனும் நெருங்கிய தொடர்பு இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அது தொழில் ரீதியான பிணைப்பு. அதை தாண்டி அந்நாளைய பிரபலமற்ற சீர்திருத்த எழுத்தாளர் என்று சொல்லப்பட்ட அக்ரஹாரத்து அதிசயம் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்ட வாரா அவர்கள், கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள், நாரதர் சீனிவாசராவ் அவர்கள், இன்னும் சொல்ல போனால் போன தலைமுறைக்கும் இந்த தலைமுறைக்கும் மிக நன்றாக தெரிந்த அசோகமித்திரன் உட்பட பலரை அவருக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் அவருக்கு அது தெரியும் என்பது எனக்கு தெரியாது. இன்னும் ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இது சற்றேறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அன்றைய சென்னையில் என் குடும்பம், என் தாய் தந்தை எல்லோரும் சென்னையிலே இருந்தார்கள். நான் பணியின் பொருட்டு வேற ஒரு இடத்தே இருந்தேன். அங்கே சென்னையில் பழைய பைக்ராஃப்ட் ரோட் சாலை, இப்போது அதற்கு பாரதி சாலை என்று பெயர். அங்கு ஒரு நீளமான சிமெண்ட் பெஞ்ச் இருக்கும். அதில் வந்து ஒரு பக்கம் புரோகிதர்கள் உட்கார்ந்து கொள்வார்கள், சமையல்காரர்கள் வந்து நின்று கொள்வார்கள். இந்த பேதத்தை நீங்கள் பார்க்க வேண்டும்.
அப்போது எந்த வீட்டில் என்ன நிகழ்வு நடக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல் அவரவர்களை அழைத்து செல்வார்கள். அப்படி ஒரு நாள் இருக்கும் பொழுது கல்கியில் என்னுடைய சிறுகதை ஒன்று வந்திருக்கிறது. அது ஒரு தீராத பிரச்சனையை பற்றி பேசுகிற ஒரு சிறுகதை, பரிசு பெற்ற சிறுகதை, ஆனால் ஆறுதல் பரிசு. அதற்கு மரணமற்று என்று தலைப்பு சூட்டியவன் சூட்டியவர் என்னுடைய ஆத்ம சிநேகிதன் பாலகுமாரன். அந்த சாலையோ பெருத்த வாகன நெரிசல் உள்ள ஒரு சாலை. என் தந்தையோ முதியவர். அவர் என் பிள்ளையின் கதை கல்கியில் வந்திருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு அந்த நெரிசல் மிகுந்த சாலையிலே ஒரு முன்னூறு நானூறு அடி தூரம் ஓடி என் தாயிடம் வாசித்து காண்பித்திருக்கிறார். இந்த நாவல் வெளியீட்டை அவர் பார்த்திருந்தால் சந்தோஷப்படுவார். அவர் இல்லை. பிறகு கல்யாணம் எல்லாம் கழிந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழில் திருமணம் ஆயிற்று. அதை பற்றி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த நாவலை எழுத ஆரம்பிச்சேன். அப்போது என் தாயார் மருத்துவ சிகிச்சைக்காக என் வீட்டுக்கு வந்திருந்தார். ஒரு சில பகுதிகளை அவருக்கு படித்து காண்பித்தேன். இது நன்றாக வரும், எழுது, நான் புத்தகமாக வந்து படிக்கிறேன் என்றார். அவரும் இல்லை. இந்த சூழ்நிலையில் நான் தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்தாலும் என்னை முன்னிலைப்படுத்தி என்னுடைய படைப்புகளை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று நான் என்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள விரும்பாததற்கான காரணம், ஒரு சாதாரண இளநிலை உதவியாளருக்கு என்ன சம்பளம் என்பது எல்லோருக்கும் தெரியும். நான் அரசு துறைக்கு போனதற்கு கூட ஒரு காரணம் இருக்கிறது. அறுபதுகளின் மத்தியில் ஒரு நாள் திருவல்லிக்கேணியில் இருக்கிற நான் தேவநேய பாவாணரிலிருந்து நல்ல நூல்களை திரட்டி கொண்டு வந்து படிப்பதற்காக போனேன். பஞ்சும் பசியும் என்று தொழிலாளர்கள் வாழ்க்கையை பற்றி ஒரு நல்ல நாவலை ஒரு கம்யூனிச பார்வையோடு தொமுசி அவர்கள் தொமுசி ரங்கநாதன் அவர்கள் எழுதியிருந்தார்கள்.
பிரபல பத்திரிகைகளிலே அதிகம் எழுதி புகழ் பெற்றவரும் தமிழ் ஆர்வம் மிக்கவருமான கோவி மணிசேகரன் அவருடன் நடந்து போகிறார். அப்போது கோவி மணிசேகரன் ஒரு வார்த்தை கேட்கிறார் தொமுசி ரகுநாதன் ஐயா அவர்களிடம், என் வீட்டு ரசத்திற்கு கொத்தமல்லிக்கு நான் என்ன செய்வது என்று கேட்டார். எழுத்தாளனின் நிலை அப்படித்தான் இருக்கிறது. சம்பந்தம் செய்யக்கூடிய இடங்களிலே போய் மாப்பிள்ளைக்கு என்ன வேலை என்று கேட்டால் எழுத்தாளனாக இருக்கிறார் அப்படி என்றால் அப்ப சாப்பாட்டுக்கு என்ன செய்வாரு என்ற கேள்வி காலம் காலமாக இருந்து வருகிறது. சிந்தனையாளர் எந்த சமூகம் சிந்தனையாளர்களையும் கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் கௌரவிக்கிறதோ அந்த சந்தோஷம்தான், அந்த சமுதாயம்தான் மேல்நிலைக்கு வரும். ஏனென்றால் ஒரு நல்ல எழுத்துத்தான் உங்கள் உள்ளத்தை திறக்கும். அதுதான் உள்ளத்திற்குள்ளே அன்பு சுரக்க வைக்கும். உள்ளத்திற்குள்ளே ஒளி உண்டாகும். உள்ளத்திலே ஒளி உண்டாகினால் உதட்டிலே வரும். இது நடந்து போனது. இந்த நடந்து போனதிலே பிறகு எனக்கு ஒரு இயல்பு, எதை எடுத்துக்கொண்டாலும் அதை ரசித்து செய்வேன். அலுவலக கோப்பாக இருந்தாலும் கூட அதை மிகுந்த பொறுப்போடு செய்வேன். நான் பெருமைக்கு இவர்களையெல்லாம் வைத்துக் கொண்டு நான் சொல்லக்கூடாது. இருந்தாலும் கீழ்நிலையிலிருந்து மருத்துவத்துறையில் அதிகாரிகள் அத்தனை பேரும் மருத்துவர்கள் தான். அவர்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. ஆனால் மருத்துவம் தெரியாத என்னை போன்றவர்கள் தான் தாழ் வெள்ளைத்தாட்களில் என்ன தேவை என்பதை எழுதி அனுப்ப வேண்டியவர்கள். ஒரு உதாரணத்திற்கு தீவிர மருத்துவ சிகிச்சை பிரிவிலிருந்து உயிர்காக்கும் கருவி ஒன்று வேண்டும் என்று கோரிக்கை வைப்பார்கள். அதனுடைய தேவையை வலியுறுத்தும் போது மருத்துவருக்கு தெரியும், மருத்துவ கல்வி இயக்குநருக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த இந்த தாள் அங்கே ஒரு உதவியாளரால் பிரிக்கப்படும். அவர் ஒரு குறிப்பு எழுதி அதற்கு பிறகு கண்காணிப்பாளருக்கு செல்லும். கண்காணிப்பாளருக்கு சென்றதற்கு பிறகு இயக்ககம் என்பதால் துணை மருத்துவ கல்வி இயக்குநருக்கு போகும். துணை மருத்துவ கல்வி இயக்குநருக்கு தெரியாதது ஒன்றுமல்ல. ஆனால் கீழே இருப்பவனுக்கு தெரியாது.
வெண்டிலேட்டர் என்ற கருவியினுடைய தன்மை ஒரு நோயாளியினுடைய உடல் முழுவதும் இயங்க தவறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த வெண்டிலேட்டருடன் அந்த நோயாளியை இணைப்பார்கள். உள்ளிருக்கும் உறுப்புகள் இயங்க இயங்க அது தான் இயங்கும் சதவீதத்தை குறைத்துக் கொள்ளும். நூறு சதவீதம் மனிதனின் உள் உறுப்புகள் இயங்க ஆரம்பித்து இனி அந்த அதனுடைய அரவணைப்பு தேவையில்லை என்ற நிலை வரும்போது அந்த கருவியை அகற்றி விடுவார்கள். இது இணை இயக்குநருக்கு தெரியும், முதல்வருக்கு தெரியும், நிலைய மருத்துவருக்கு தெரியும், துறையினுடைய மருத்துவருக்கு தெரியும். என்னை போன்ற இளநிலை உதவியாளருக்கோ அல்லது உதவியாளருக்கோ கண்காணிப்பாளருக்கோ தெரியாது. இந்த நிகழ்வை அரசு கோப்பில் எழுதி இது ஒரு உயிர்காக்கும் கருவி, உடனடியாக இது வந்து சேர்ந்தால்தான் ஏராளமான ஏழைகளை காக்க முடியும், அதனால் இதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடை நீங்கள் வழங்க வேண்டும் என்று எழுதுவேன். இதனால் என்ன ஆயிற்றுன்னா, ஒவ்வொரு மருத்துவம்ங்கிறது வந்து ஒரு ஒரு பணியாளர் இருந்தால், அவர் அடித்தள பணியாளராக இருந்தால் அவர் ஒரு ஒப்புவிப்பு விடுப்பு என்று போட்டு ஒரு பதினஞ்சு நாள் சம்பளம் வாங்கக்கூடிய நிலை இருந்தது. அவர் மனு செய்தவுடன் வெகு விரைவாக நீங்கள் அதை வாங்கி கொடுத்தால் தான் அவர் பிரிவு வார்டு என்று சொல்லுவோம், அங்கே போய் தன்னுடைய பணிகளை செய்வார். இந்த மாதிரி விஷயங்களில் எல்லாம் அக்கறை எடுத்துக்கொண்டு செய்யும் போது நாளைக்கு இந்த கோப்பு என்னாகுமோ, அந்த கோப்பு என்னாகுமோ, இதை என்ன செய்ய முடியுமோ, முதல்வருக்கு எப்படி பதில் சொல்லுமோ என்ற சிந்தனையிலேயே எழுத முடியாமல் போயிற்று. அப்படியும் எழுதி கொண்டிருந்தேன். தட்டு தடுமாறி நிறைய பிரசுரமானவைகளே இருக்கிறது. அவைகளை வெளியிட்டாலே நிறைய புத்தகங்களாக போடலாம். சரி, இது ஒரு தீரா கனவாகவே இருந்தது. அப்போ அவ்வப்போது சொல்லிக் கொண்டிருந்தேன். அதுக்கு பின்னால் அதனால்தான் இந்த நூலை என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் சமர்ப்பித்திருக்கிறேன். அடுத்தாற்போல் இன்னும் ஒரு விஷயம், இந்த மேடையிலே இப்போது கௌரவிக்கப்பட்ட என் மனைவி ஜாதி பற்றி பேசுவது என்னுடைய நோக்கம் அல்ல, வேறொரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். நானும் அக்ரஹாரத்து அந்தி. ஒரு சமூக மறுமலர்ச்சியை உருவாக்கிவிட வேண்டும் என்றோ ஒரு புரட்சியை செய்துவிட வேண்டும் என்றோ நான் அவளை விரும்பவில்லை. பார்த்தேன், மனசுக்கு பிடித்திருந்தது. இவளுடனான வாழ்க்கை என் வாழ்க்கையின் கடைசி நிமிஷம் வரை வரும், இவளோடு கைகோர்த்து கொண்டு வாழ முடியும் என்று எனக்கு தோன்றிற்று. அதற்காக போராடினேன். என் ஆத்ம சிநேகிதன் பாலகுமாரன் அவர்களிடம் போய் சொன்னேன், அவர் நிறைய இந்த பெண்ணினுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டுவிடக் கூடாதே என்பதற்காக நிறைய கேள்விகள் கேட்டார். அதற்கு பிறகு என் மனதில் அவள்தான் ஆழமாக இருக்கிறாள் என்று தெரிந்த பிறகு என் என் மனைவியின் குடும்பத்தில் வந்து பேசினார். அவர் வந்து பேசும்போது தன் மகளினுடைய எதிர்கால வாழ்க்கை பாதுகாப்பானதாக இருக்கும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வந்த பிறகு சம்மதித்தார்கள். அப்புறம் பெரியவர்களுடைய ஆசையோடு திருமணம் நடந்தது. திருமணம் நடந்து விட்டது. சரி, நான் வேறு என்னுடைய இயல்பிலேயே சிறு பருவத்திலிருந்தே எனக்கு வந்து இந்த ஜாதி என்கிற ஒரு விஷயமே என்னுடைய பள்ளி பருவத்தில் கூட எனக்கு தெரியாது. பள்ளிக்கூடங்களில் ஜாதிகளை பற்றி பேசுகிற ஒரு சூழலே அப்போது இல்லை. நிறைய நண்பர்கள் இருந்தார்கள் பிற ஜாதிகளில், மீனவ நண்பர்கள் உட்பட. அவர்களுடைய குப்பத்திற்கெல்லாம் நான் செல்வேன், அவர்களோடு பேசுவேன். எனவே அவளை பிடிப்பதற்கு ஜாதி என்பது இடையாக இல்லை. அந்த பாலகுமாரன் வந்து பேசி எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்து ஊரே பெருமைப்படும் அளவிற்கு திருமணத்தை நடத்தி வைத்தார். அதில் ராஜுவுக்கும் சுப்பிரமணிய ராஜுவுக்கும் பெரும் பங்கு உண்டு, மாறனுக்கும் பங்கு உண்டு. அதனால் அப்படி ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கைக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த சுப்பிரமணிய ராஜுவுக்கும் பாலகுமாரனுக்கும் இந்த நூலை சமர்ப்பித்திருக்கிறேன். இப்போது நான் சொல்ல போவது ஒன்றே ஒன்றுதான். மனிதர்களில் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று யாரும் இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதுதான் அடிப்படை. அந்த ஒன்று சாத்தியமாகிவிட்டால் மனிதர்களுக்கிடையே பிளவு ஏற்படாது. இது ஒரு வகையில் ஜாதியத்திற்கு எதிரான மென்குரல். ஆனால் எதையும் நான் தூக்கி பிடிக்கவோ அல்லது இழிவுபடுத்தவோ செய்யவில்லை. இந்த மொத்த சமூகமும் பிளவுபட்டு இருக்காமல் ஒருவரோடு ஒருவர் அரவணைத்துக் கொண்டு கை குலுக்கிக் கொண்டு நீயும் வா, அவனும் வரட்டும், இவனும் வரட்டும், எல்லோரும் மேலே வருவோம், நன்றாக இருப்போம், இருக்க மாட்டோமா என்ற ஒரு கவலைதான் இந்த நாவலின் வெளிப்பாடு. யாரையும் நான் தூக்கி பிடிக்கவில்லை, யாரையும் வந்து இழிவுபடுத்தவும் இல்லை. இதை ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பின்னணியில் நான் எழுதியிருக்கிறேன் என்பதற்கான நுட்பம் இந்த நாவலுக்குள்ளேயே இருக்கிறது. அதை சொன்னால் சுவாரஸ்யம் போய்விடும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லுகிறேன்.
மதிப்பிற்குரிய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கைக்காக குரல் கொடுத்திருக்கிறார். உலகறிந்த விஷயம். மகாத்மா காந்தி, அண்ணல் மகாத்மா காந்தியும் அதுபோல் குரல் கொடுத்திருக்கிறார். வித்தியாசம் இருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அங்கு ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மனிதர்களுக்கிடையே பேசியிருக்கிறார். ஆனால் மகாத்மா காந்தி உயர் ஜாதி இந்துக்களுக்கிடையே பேசியிருக்கிறார். பேசி உங்கள் மனதிலே இருந்து இந்த கறையை நீக்குங்கள் என்று போராடி இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஜஸ்டிஸ் கட்சி உருவான போது பல இடங்களில் பிராமண சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் உயர்ந்த இருக்கைகளில் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். அப்போது ஒரு கோரிக்கை வந்தது, எல்லா இருக்கைகளிலும் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய விகிதாச்சாரத்தையும் தாண்டி என்று. அப்போதும் காந்தி கோரிக்கை விடுத்தார், நீங்கள் மற்றவர்களுக்கு வழிவிட்டு தயவு செய்து விலகிக் கொள்வீர்கள், ஆனால் உங்கள் கால்களிலே நான் விழுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார். அந்த கோரிக்கை இந்த கதாபாத்திரம் கூட அதை சொல்லும். அந்த கோரிக்கை நியாயம், அவர்களுடைய பிரதிநிதித்துவம் வேண்டும், ஆனால் துவேஷம் தப்பு என்று அந்த கதாபாத்திரம் சொல்லும். அந்த துவேஷம் என்பது காலம் தாண்டியும் வேறு வேறு வடிவங்களில் இருக்கிறது. அதே போல் எவ்வளவோ சிந்தனைகள் வந்துவிட்டது, மாறிவிட்டது. ஆனால் இன்னும் இந்த விஷயம் முழுவதுமாக இந்த சமுதாயத்திலிருந்து போகவில்லை. உடம்போடு ஒட்டி கொண்டிருக்கிற தோல் போல் இந்த அகந்தை மனிதர்கள் உறவுகளை சிதைக்கிறது. அது அடியோடு நீங்க வேண்டும். உடனே இன்றைய சமுதாய கட்டமைப்பு சிக்கலில் பல காரணங்களுக்காக ஜாதி, மதம் இவையெல்லாம் தேவைப்படுகிறது. அது நலிந்தவர்களை மேலே கொண்டு வருவதற்காக தேவை. ஆனால் பிளவு வேண்டாம் என்பதுதான் கனவு. இன்னும் இது தாண்டி எத்தனை விஷயங்களில் நாம் பிளவுபட்டு கிடக்கிறோம். ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நம் தமிழில் இல்லாத ஒன்றும் இல்லை, எல்லாம் இருக்கிறது. பிறப்புக்கும் என்று சொல்லவனும் வள்ளுவன் தான். இன்னொரு புலவன் சொன்னான் பழங்காலத்தில், கணியன் பூங்குன்றனார் என்று பேரு, கவிஞனை வைத்துக் கொண்டு நான் இதெல்லாம் சொல்லக்கூடாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார். எல்லா ஊரும் உனக்கு சொந்தம் சொல்ல, உலகம் முழுவதும் உனக்கு, உலக மனிதர்கள் அத்தனை பேர் மீதும் அன்பை செலுத்து. யாரால் சொல்ல முடியும்? உலக உயிர்கள், உலக மனிதர்கள் அத்தனை பேரையும் நேசிக்கிற ஒரு பேரன்பு கொண்ட மனதில் இருந்துதான் அப்படி ஒரு வார்த்தை வர முடியும். இந்த சமுதாயம் எப்போதோ சொன்னது.
இத்தனையோ நூற்றாண்டுகள் கடந்து விட்டது, எத்தனையோ அறநூல்கள் இருக்கின்றன. விழித்துக் கொண்டோமா? இல்லையே. அப்போது ஒரு சமூகத்தில் நல்ல விஷயங்களை கலை அம்சம் சிதறாமலும் பிரச்சாரம் பண்ணாமலும் ஒன்றை தூக்கி பிடிக்காமலும் இன்னொன்றை இழிவுபடுத்தாமலும் எழுதுவது ஒரு நல்ல இலக்கியத்திற்கான வழி. அதை மாலன் போன்றவர்கள் எல்லாம் ஏற்கனவே எழுதி காமித்து ஜெயித்திருக்கிறார்கள், உயரம் தொட்டிருக்கிறார்கள். நான் முப்பத்தாறு ஆண்டுகள் மருத்துவத்துறையிலே சேர்ந்து பணியாற்றினேன். அவர் ஏறக்குறைய அதே நேரத்தில் அவர் தொட்டு துலங்காத துறை கிடையாது, அவர் எட்டாத உயரமும் கிடையாது. இந்த உலகம் முழுக்கும் மாலனை தெரியாதவர்கள் யாரும் கிடையாது. சாரிடம் போயிட்டு ஒன்றும் மாலன் சார் வர, மாலன் தானே தெரியுமே, மாலன் தானே தெரியுமே. ஒரு கோயில் குருக்கள் அவர்கிட்ட போய் கும்பிட்டுன்னு போறேன், சார் மாலன் தான் சார் சீஃப் கெஸ்ட் தெரியுமாப்பா எனக்கு. அப்போ எது அவரை கொண்டு போய் சேர்த்தது? இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, இதை மனதில் அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள். மாலனுடைய உயர்வுக்கு காரணம், உயரத்திற்கு காரணம் நான் என்று சொல்வதற்கு காரணம் காரிய புகழ்ச்சி அல்ல. தேடி வந்த அத்தனை விருதுகளும் அவரை தேடி வந்தன. எந்த விருதையும் அவர் தேடி விலை கொடுத்து வாங்கவில்லை. அதுதான் அவருடைய சிறப்பு. அந்த நாட்களிலே திரு பாலகுமாரன், சுப்பிரமணிய ராஜு, மாலன் இந்த மூன்று பேரும் மூன்று குதிரை வீரர்கள் போல இலக்கிய உலகத்திலே கோத்து காரசாரமான உரத்த சிந்தனை என்று ஜெயகாந்தன் சொல்வார். அதுபோல் விவாதம் செய்வார்கள், ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கொண்டு வருவார்கள். இன்னொரு ரகசியத்தை இங்கே சொல்கிறேன். மாலனுடைய கணிப்பு தவறவே தவறாது. ஒரு சில விஷயம் மாத வருஷங்களுக்கு முன்னால் குமுதத்தில் ஒரு சிறுகதை போட்டி வைத்திருந்தார்கள். பழைய பழந்தமிழ் இலக்கியத்தை வைத்து அந்த கதையை புனைய வேண்டும். அதன் முதன்மை தேர்வாளர் முடிவு செய்பவர் மாலன் அவர்கள் தான். அதுக்கு பின்னால் அணிகள் இருந்தது. அவர்களிடம் பொறுப்பு வந்து தேர்வு பட்டியலை, தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டியலை கொடுத்து விட்டார்கள். அப்புறம் அதுல அந்த பட்டியலை பார்க்கும்போது எம் சுப்பிரமணியன் என்ற என் பெயர் இருந்திருக்கிறது. இது மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குமே என்று வாங்கி பார்த்திருக்கிறார். பார்த்த பின்னும் அந்த கதைகள் அப்புறம் பேசும்போது சொன்னார், உன் கதையை நான் படித்தேன், என் கதையில் நாடகத்தன்மை அதிகமாக இருந்தது, அதனால் நான் அதை தேர்ந்தெடுக்கவில்லை என்று சொன்னார். திரும்பி பட்டு பார்த்தேன், நூற்றுக்கு நூறு சதவீதம் அவர் சொன்ன அந்த மெலோ டிராமாட்டிக் இஷ்யூ அதுல இருக்கு. அதே மாதிரி என்னுடைய நேர்கோடுகளும் கோணல் கோலங்களும் என்ற சிறுகதையை அச்சரப்பாக்கத்தில் பணியாற்றும் போது கேட்டு வாங்கி ஒரு தலைமுறையின் பதினொன்று சிறுகதைகள் என்ற தொகுப்பிலே வெளியிட்டு என்னை பெருமைப்படுத்தியவர்.
எப்போ சாதாரணமாக வாழ்க்கையில் குறு மின்னல் போல குறுக்கே போனவர்களை கூட மறந்து விடுகிறோம். எங்களுக்கிடையே தொடர்புகள் இல்லை, அதிகம் பேசவில்லை, பழகவில்லை, திருப்பி திருப்பி போய் பார்த்து கொண்டிருக்கவில்லை. ஆனாலும் அந்த நட்பின் இழை அருகவில்லை. ஏனென்றால் அது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு சிநேகிதமாக இருந்தது என்று மிகுந்த பெருமையோடு இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த இதை நான் ஜாதி மறுப்பு கல்யாணம் என்றெல்லாம் வார்த்தைகளை உபயோகப்படுத்த விரும்பவில்லை. இது நிகழ்ந்த போது என் தங்கைக்கு திருமணமாகவில்லை. அந்த சூழ்நிலையில் இது மாதிரி அண்ணன் வேறு ஒரு ஜாதி பெண்ணை திருமணம் செய்து கொண்டுவிட்டால் சில பிராமண சமுதாய குடும்பங்களில் ஏம்பா உன் அண்ணன் தான் வந்து எவன் பின்னாடியோ போயிட்டான், உன் புத்தி மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு புகுந்த வீட்டுல மாமியார் இடிப்பா. இது மாதிரி சில குடும்பங்கள் உண்டு. ஆனால் என் தங்கை சொன்னாள், என் அண்ணன் ஒருவனை காதலித்தான், அவளோடு வாழ்ந்தான், அவளோடு வாழ்கிறான், எனக்கு பெருமை. அவளை மணந்து கொண்டவர் வந்திருக்கிறார், அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் வாழப் போகிறார்கள், எனக்கு மகிழ்ச்சி தான். எங்களுக்கு பெரும் தூணாக என் தங்கை என் தம்பி எல்லோரும் இருந்தார்கள். இப்படி எங்கள் குடும்பத்தில் ஐந்து விதமான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. பெண்கள் திருமணம் மாறி செய்து கொண்டிருக்கிறார்கள். என் சொல்கிறேன் தவறில்லை, தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என் தங்கையும் தம்பியும். என் சித்தி பையன், அவளுடைய பெண் சீதாலட்சுமி என்று பெயர், சொர்ண விக்கிரகம் மாதிரி இருப்பாள். அவள் தேர்ந்தெடுத்தது ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை. அவளுடைய கல்யாணம் சிறப்பாக நடந்தது. அதற்கு பிறகு வேறு ஒரு விசேஷத்திற்காக நான் போயிருந்த போது, என்னடா முரளி எப்படி இருக்கார்? அப்போது அவர் சொன்ன வார்த்தையை கவனியுங்கள். ஒரு பிராமண சமுதாய பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்துவதாக யாரும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். பிராமண சமுதாயத்திலிருந்து தேடி தேடி ஒரு பிள்ளையை நான் என் பெட்டிக்கு என் பெண்ணுக்கு கட்டி வைத்திருந்தால் கூட அவள் இவ்வளவு சந்தோஷமாக இருந்திருப்பாரா என்று எனக்கு தெரியவில்லை என்று சொன்னால், இது மனம் சார்ந்ததா, எது சார்ந்தது? அதே போல் இன்னொரு சிக்கல் வந்தது. திருமணத்திற்கு பிறகு என் பிள்ளையை பிராமணனாக வளர்ப்பதா அல்லது அவள் சார்ந்த சமுதாயம் சம்பந்தமாக வளர்ப்பதா? அந்த நேரத்தில் கலைஞர் பெருமகன் ஒரு ஆணையிட்டிருந்தார். இதுபோல் திருமணம் செய்து கொள்பவர் செய்து கொள்பவர்கள் தந்தையினுடைய ஜாதியையோ தாயினுடைய ஜாதியையோ எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னார். நான் என் மனைவியிடம் என்ன சொன்னேன்? இதுவா அதுவா என்பது பிரச்சனை இல்லை, என்னுடைய குழந்தைகள் நல்ல மனிதர்களாக வளர்ந்தால் போதும் என்று சொன்னேன். அப்படித்தான் இன்றும் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அதனால் மானிட பண்பில் சிறந்து விளங்குகிறார்கள், மனிதர்களை மதிக்கிறார்கள், ஓடி ஓடி செய்கிறார்கள். அப்படித்தான் வளர்ந்து வருகிறோம். இதில் இதற்கு பிறகு ஏன் இப்படி பிரிந்து கிடக்க வேண்டும் என்றால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தன் காலடியில் ஒரு ஜாதி இருக்க வேண்டும் என்கிற மன ரீதியான ஒரு ஆசை இருக்கிறது. இதை மறுக்கவே முடியாது. நாம் யாருக்காக குரல் கொடுக்கிறோமோ அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களிலேயே அவர்கள் ஒரு பிரிவை காலில் போட்டு நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ முற்றிலும் விடுதலை என்பது எப்போது வரும்? தோல் அழியும், மரணம் அடைந்தால் தான் அழியும். மனம் ஒளி உண்டானால் தான் இந்த பிளவு என்பது போகும். பிளவு என்பது போகும். நலிந்திருக்கிறவர்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் கிடைக்க வேண்டும். எல்லோரும் மேலே வர வேண்டும். ஒரு அருமையான சமூகம் வர வேண்டும். அதுதான் ஆசை. அதைத்தான் இதில் கொஞ்சம் நாசூக்காக சொல்ல முயற்சித்திருக்கிறேன். நேரம் அதிகமாக ஆகிவிட்டது. ஆளுமைகளை தாக்க வைப்பதில் அர்த்தமில்லை. யாருடைய மனதையும் புண்படுத்துவது என்னுடைய நோக்கமில்லை. இந்த எழுத்து ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்ல முயற்சிக்கிறது. அதை சொல்லியிருக்கிறேன் என்று நம்புகிறேன். இதே போல் அடுத்தது மத நல்லிணக்கம் பற்றி ஒரு நாவலை தொண்ணூத்தி ரெண்டில் எழுதினேன். அதை என் தந்தை படித்துவிட்டு நன்றாக இருக்கிறது என்று சொன்னார். அதை இருபத்தி ஒன்றிலிருந்து திருப்பி எழுதி கொண்டிருக்கிறேன். கடைசி அத்தியாயத்தில் நிற்கிறது. ஓ ஒரு சக மனிதன் சந்தோஷமாக இருக்க மாட்டானா, வாழ்க்கையில் ரம்யமாக இருக்காதா என்ற ஏக்கம் மட்டும்தான் இந்த நாவலில் ஒடிக்கிறதை தவிர வேறொன்றும் இல்லை. தவறாக நான் ஒன்றும் சொல்லிவிடவில்லை என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த அவையிலே இந்த நிகழ்ச்சி எதிர்பார்த்ததையும் சுந்தரராஜ் சாருக்கு ரொம்ப ரசம், ஒரு சர்ப்ரைஸா கொடுத்தார். நான் சார் வந்து ரெண்டு அரிசிட்டு கொடுத்தேன். இன்னைக்கு சார் வந்தார், வர வரலையே வரலையே அரசர் முதல்ல சொல்லும்போது, ஏன்னா அவங்கெல்லாம் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு உயிரை காப்பாற்றும் பணியில் இருப்பவர்கள். அதனுடைய அருமை வெளியில சமுதாயத்துக்கு பரவலா தெரியல. எந்த ஒரு டாக்டரும் அவங்க ஒரு பேஷண்ட் சாகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு சர்ஜரி நடந்துகிட்டு இருந்தா சார் இந்த வயலுக்கு எப்படி தெரியும் அவர் நினைக்கலாம். தேவராஜன் சார் தான் எனக்கு அவ்வளவு பழக்கம். ஒரு சர்ஜரி நடந்துட்டு இருந்தா ஒரு அறுவை சிகிச்சை அவருடைய மொத்த கவனமும் அறுவை சிகிச்சையில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் மயக்கவியல் டாக்டருடைய சிந்தனை எல்லா கவனமும் அந்த நோயாளியினுடைய முழு உடல் உறுப்பும் சரியான அளவில் இயங்கிக் கொண்டிருக்கிறதா என்று அதிலேதான் கவனம். ஒரு பொதுநல மருத்துவருடைய மேன்மை தெரிந்த அளவுக்கு மயக்கவியல் நிபுணருடைய மேன்மை தெரியாத சமுதாயம். எல்லா மருத்துவர்களுமே ஒரு நோயாளி அத்தனையும் மீறி ஒரு கையறு நிலையில் திடீரென்று ஒரு மாரடைப்பு வந்து போக நேர்ந்தால் அவர்கள் உள்ளம் துடிக்கிற துடிப்பை இந்த சமுதாயம் இன்னும் உணரவில்லை. நான் அதனாலதான் இவங்கெல்லாம் இன்னைக்கு நேற்று பார்க்கல, இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷமா பார்க்கிறேன். கொஞ்சம் கூட அகந்த கிடையாது. அவ்வளவு பேர்த்தையும் முக சிரிப்போட பேசி அவங்களுடைய இதை கேட்டு இன்னைக்கு நான் இங்க நின்று இந்த உரத்த உரல்ல பேசுறேன்னா அரசர் தான் காரணம். அந்த மாதிரி எவ்வளவு நடந்திருக்கு. அதனால மன வளம் பெருகணும். எனக்கு வந்து என்னுடைய நாவலுக்கு சிறப்பு சேர்த்தது மட்டுமல்ல, சிறகு தந்ததும் மாலன் தான். மாலனுடைய அணிந்துரை கிடைத்த பிறகு இந்த நூலினுடைய மதிப்பு எங்கேயோ போய்விட்டது. இதை வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாது. அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சிக்கு திருவான்மியூரில் இருந்து அவர் வந்திருக்கிறார். வேறு இலக்கிய மருத்துவ மாமேதைகள் எல்லாம் வந்து இந்த எளியவரை சிறப்பித்திருக்கிறார்கள். எங்கள் குடும்பத்தில் ஐந்து பெண்கள், ஐந்து பெண்கள் அவர்களுடைய கணவர்கள் எல்லா எல்லோரும் உயர்ந்த உள்ளத்தால் ஆனவர்கள், ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்காதவர்கள், சுயமரியாதை மிக்கவர்கள், உரிமைக்காக போராடக்கூடியவர்கள், அன்பை விட்டு விடாதவர்கள், அந்த அன்புக்காகவே வந்திருக்கிறவர்கள். அந்த அன்பை காலம் காலமாக பராமரித்து வந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு அவர் அத்தனை பேரும் திரண்டு வந்து.